சிறப்புரையை நிகழ்த்துவதற்காக அழைக்க இருப்பவர், எப்படி திருலோக சீதாராம் அவர்கள் பாரதியின் பாடல்களை வீதிகள் தோறும் ஒலியாக இசையாக பாடினாரோ, அதுபோல தன்னையும் ஒரு பாரதியின் மகனாக அறிவித்துக் கொண்டு பாரதியின் கவிதைகளை, பாரதியை பற்றி ஊரெல்லாம் பேசுகிற ஒருவர், தமிழகத்தின் அதி உயர்ந்த மேடைகளில் நின்று ஒலித்த, ஒலிக்கும், ஒலிக்கப் போகின்ற ஒரு குரலாக என்றும் விளங்குகிற எழுத்தாளர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
நிறைந்த அவைக்கு தலை தாழ்ந்த பணிவான வணக்கம். 1982ஆம் ஆண்டு மகாகவி பாரதியாரின் நூற்றாண்டு விழாவை எட்டயபுரத்தில் இருந்த பாரதி வாலிபர் சங்கம் கொண்டாடியது. தொமுசி ஆரம்பித்த அமைப்பு அது. தன் வாழ்நாளின் சேமிப்பாக இருந்த புத்தகங்கள் அனைத்தையும் பல்லாயிரக்கணக்கான புத்தகங்களை அந்த நூலகத்திற்கு தொமுசி பரிசாக கொடுத்தார். அந்த அமைப்பின் சார்பில் பின்னாளில் இந்தியா பத்திரிகையில் பாரதி எழுதிய கட்டுரைகளை கல்கத்தா தேசிய நூலகம் வரை போய் 4 மாதங்கள் அங்கள் தங்கியிருந்து மைக்ரோ பிலிமில் ஆய்வு செய்து அதை படிப்பதாலேயே பார்வை குறைவு ஏற்பட்டு, ஆனால் பார்வை குறைவையும் பொருட்படுத்தாமல் தன் கண் பார்வையை இழந்து பாரதியின் அரசியல் படைப்புகளை, இந்தியா பத்திரிகையின் கட்டுரைகளை தமிழ் உலகத்திற்கு தந்த இளசை மணியன் ஏற்பாடு செய்திருந்த பாரதி விழா கூட்டத்திற்கு, பாரதி நூற்றாண்டு விழா கூட்டத்திற்கு நான் போயிருந்தேன். எனக்கு அந்த விழாவில் மகா சன்னிதானம் தவத்திரு குன்றக்குடி அடிகளார், காலஞ்சென்ற சிலம்பு செல்வர் மபொசி, திரு அறந்தை நாராயணன், நான் 4-5 பேர் அந்த நிகழ்ச்சியில் பேசினோம். நான் தான் வயதில் ரொம்ப இளையவன் அந்த கூட்டத்தில். நான் பேசுகிற போது நிலாவையும் வானத்து மீனையும் காற்றையும் நேர்பட வைத்தாங்கே, குலாவும் அமுதக்குழம்பை குடித்தொரு கோலவரி படைத்தோம், உலாவும் மனசிறு புள்ளினை எங்கனும் ஓட்டி மகிழ்ந்திடுவோம், பலாவின் கனிச்சுளை வண்டியில் ஓர்வெண்டு பாடுவதும் வியப்போ, முன்றிலில் ஓடும் வண்டியைப் போல் அன்று முன்றுலகம் சூழ்ந்தே நன்கு திரியும் விமானத்தை போல் ஒரு நல்ல மனம் படைத்தோம் என்ற பாரதியின் பாடலை சொல்லிவிட்டு கீழே இறங்கிய போது தினமலர் பத்திரிகையில் பணியாற்றிய திரு கிருஷ்ணமூர்த்தி என் அருகே வந்து என்னை அரவணைத்து கொண்டு, உனக்கு திருலோக சீதாராமை தெரியுமா என்று கேட்டார்.
அந்த பெயரை என் வாழ்நாளில் நான் அப்போதுதான் முதன்முறையாக கேட்கிறேன். எனக்கு தெரியாது என்றேன். அவர் இல்லை என்று நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அவர் இருக்கிறார் என்று இன்றைக்கு உணர்ந்தேன் என்றார். எனக்கு புரியவில்லை. என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டேன். திருலோகம் இருந்தால் பாரதியின் கவிதையை எப்படி சொல்லுவாரோ அப்படியே சொல்கிறாயே, அதனால் கேட்டேன், உனக்கு தெரியுமா என்றார். இல்லை, நான் கேள்விப்பட்டதே இல்லை, முதன்முறையாக கேள்விப்படுகிறேன். நீ முதன்முறையாக கேள்விப்பட்டால் அவன் யாரென்று தேடி தெரிந்து கொள் என்று கிருஷ்ணமூர்த்தி எனக்கு சொன்னார். பிறகுதான் நான் அவர் யாரென்று தேட ஆரம்பித்தேன். இந்த ஆவணப்படத்தில் ஒரு செய்தி கடந்து போகிறது. 1 மார்ச் 1948 ஆண்டு பாரதியின் பாடல்களை மீட்பதற்கான ஒரு மீட்பு குழுவில் செயலாளராக அவர் இருந்தார் என்று அந்த செய்தியை, இந்த ஆவணப்படம் மிக சிறப்பான படம், அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. அந்த ஆவணப்படத்தில் அவரது சாட்சியங்களை கேட்கிற போதும் பின்னணியாக ரவிசுப்பிரமணியம் குரல் ஒலிக்கிற பல இடங்களில் கண்ணீர் பெருகுவதை தடுக்கவே முடியவில்லை. மனம் வெயிலில் வைத்த சாக்லேட் மாதிரி ஆகிவிட்டது. ஆனாலும் அந்த இடத்தை ரவிசுப்பிரமணியம் அவ்வளவு எளிதாக கடந்து போயிருக்கக்கூடாது. ஏனென்றால் தமிழின் அருமை தெரியாத ஒரு மார்வாடி தங்கம்மா பாரதியின் கல்யாணத்தின் பொருட்டு பாரதியின் பாடல்களை 3000 ரூபாய்க்கு அடகு எடுத்துக் கொள்கிறான். பாரதியின் மகளுக்கு திருமணம் செய்ய முடியாத சூழலில் பாரதியின் குடும்பம் பாரதியின் பாடல்களை தமிழே தெரியாத, தமிழ் செவ்வி அறியாத ஒரு வட இந்தியனிடத்தில் 3000 ரூபாய்க்கு அடகு வைக்கிறது. ஆனால் தமிழ் செவ்வி அறிந்த ஏவி மெய்யப்ப செட்டியார் அதை 10,000 ரூபாய் விலை கொடுத்து வாங்கி கொள்கிறார். வாங்கி கொண்டது மட்டுமில்லை, அவர் நடத்திய சரஸ்வதி ஸ்டுடியோஸின் வழியாகத்தான் பாரதியின் பாடல்கள் இசைக்கப்பட வேண்டும் என்றும் வேறு யாரும் பாரதியின் பாடல்களை பாடக்கூடாது என்றும் தடை விதிக்கிறார். அப்பட்டமான தடை. அதை வெறுமனே ஒரு காப்புரிமை சட்டம் சம்பந்தப்பட்ட செய்தியாக நீங்கள் பார்க்கக்கூடாது. அதில் வேறொன்று இருக்கிறது. விடுதலை விடுதலை இங்கு தீயர் பறையலுக்கும் புறையருக்கும் விடுதலை என்று பாடிய ஒரு மகாகவியின் பாடல்களை விடுதலை அடைவதற்கு முன்பே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடிய ஒரு மகாகவியின் பாடல்களை விடுவிக்காமல் விடுதலைக்கு பாடியவன் கவிதைகளை 10,000 ரூபாய்க்கு பெற்ற பணத்திற்காக ஒருவர் சிறை வைத்ததை தாங்கிக் கொள்ள முடியாத பாரதி நண்பர்கள் வாரா துவங்கி வேறு சில நண்பர்கள் என்று நீங்கள் குறிப்பிட்டதில் ஜீவாவின் பெயரை சேர்த்திருக்க வேண்டும். தடையை மீறி தமிழ்நாட்டின் வீதிகளில், ஏன் சென்னையின் வீதிகளில் சகசரநாமமும் வல்லிக்கண்ணனும் நாரணதுரைக்கண்ணனும் வாராவும் சீனிவாசராகவனும், ஏன் அவர்கள் யாரையும் விடவும் உரத்த குரலெடுத்து பாடும் திருலோக சீதாராமும் தடையை மீறி சென்னை வீதிகளில் பாடிப்போனது பார்த்துத்தான் ஓமந்தூரார் சொன்னார், விஷயம் கைமீறி போகிறது. எனவே நீங்களாகவே பாரதியின் பாடல்களை ஒப்படைப்பது உங்களுக்கு பெருமை தரும் என்று ஓமந்தூரார் கேட்டுக்கொண்டதற்கிணங்க முதலமைச்சரே கேட்டுக்கொண்ட பிறகு இனிமேல் பாரதியின் பாடல்களில் நாம் சிறைப்பிடித்து வைக்க முடியாது என்று செட்டியார் அதை நாட்டுடைமை ஆக்குவதற்கு சம்மதிக்கிறார். அதை நாட்டுடைமை ஆக்கிய பெருமை ஓமந்தூராருக்கு இருந்தது. நண்பர்களே, இந்த நாட்டின் விடுதலைக்கு பாடிய மகாகவியின் பாடல்கள் நாடு விடுதலை அடைந்த பிறகுதான் விடுதலை பெற்றது. விடுதலைக்கு பாடியவரின் கவிதைகள் நாடு விடுதலை அடைந்த பிறகுதான் விடுதலை பெற்றதென்றால் அந்த பாடல்களுக்கு விடுதலை பெற்று தந்த ஒரு மகா மனிதனின் நூற்றாண்டு விழாவில் நாம் நிற்கிறோம். பாரதிக்கு ஆண் வாரிசு இல்லை என்று வரலாறு சொல்கிறது. தங்கம்மா, சகுந்தலா என்று ரெண்டு குழந்தைகள் தான். இந்த அரங்கில் குடியிருக்கிற திருலோக சீதாராமின் பிள்ளைகளுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன், பாரதிக்கு ஆண் வாரிசு உண்டு, அது திருலோக சீதாராம். ஆம், அப்படித்தான் எனக்கு திருலோக சீதாராம் அறிமுகம். இரண்டு பேர் மிக சிறப்பான முறையில் திருலோக சீதாராமை பற்றி எனக்கு சொன்னார்கள். ஒருவர் ஜெயகாந்தன், ஜே.கே. பல இரவுகளில், இன்னொரு ஜே.கே இங்கே இருக்கிறார். ஆமா, கலை இயக்குனர் ஜெயக்குமார். ஜேகேயோடு நாங்கள் அமர்ந்து திருலோக சீதாராமை பற்றிய பேசிய நிகழ்வுகளில் சாட்சியாயிருந்த ஜெயக்குமார் இங்கே இருக்கிறார். திருலோக சீதாராமின் கவிதைகளை, பாரதியின் கவிதைகளை அழகாக பாடுவார். ஜே.கே ஒரு முறை உரையாடலில் சொன்னார், பாரதியை நான் அறிந்து கொள்ளுமாறு செய்தது ஜீவா, ஆனால் பாரதியை எப்படி பாட வேண்டும் எனக்கு கற்றுக் கொடுத்தது திருலோக சீதாராம் என்று சொல்வார். ஜெயகாந்தன் அசோக் நகரில் குடியிருந்த ஒரு வீட்டில் ஒரு தென்னை மரம் இருந்தது. அந்த தென்னை மரத்தில் நிறைய காய் காய்த்து கிடந்தது. தென்னையில் ஜெயகாந்தனுக்கு மரமேற தெரியாது. எல்லாம் தெரிந்த ஜெயகாந்தனுக்கு மரமேற தெரியாது. எனக்கு மரமேற தெரியாது என்று ஒரு கட்டுரையை ஜெயகாந்தன் எழுதியிருப்பார். மரமேற தெரியாத ஜெயகாந்தனுக்கு அந்த தென்னை மரத்தின் மீது ஏறி காய்களை பறிக்க வழி இல்லை. கூலிக்கு ஒரு ஆள் தேடுகிறார், ஒருவனும் கிடைக்கவில்லை. அப்ப சென்னையிலே ஒரு பழக்கம் உண்டு. நன்று காய்த்து குலுங்குகிற தென்னை மரமாக பார்த்து இரவில் வந்து ஏறி வெட்டி கயிறு கட்டி சத்தமில்லாமல் கீழே இறக்கி காய்களை திருடி கொண்டு போய்விடுவார்கள். பல வீட்டுக்காரர்கள் ஏறக்குறைய 10-20 வருஷம் தண்ணீர் ஊற்றி வளர்த்தவர்கள் இளநீ கொடுக்கலாம் என்று காலையிலே எழுந்து பார்த்தால் ஒரு காய் இருக்காது.
அப்படித்தான் ஜெயகாந்தன் வீட்டில் நடக்கிறது. ஒரு இரவில் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிற நேரத்தில் தென்னை மரத்தின் மீது யாரோ ஏறி கிளைகளை அசப்புகிற சத்தத்தை ஜெயகாந்தன் கேட்கிறார். ஜேகே முன்பு குடியிருந்த வீட்டில் நானும் சில நிறைய முறை போயிருக்கோம். நான் நண்பர்கள் போனால் போவதற்கு வெளியே ஒரு பாதை இருக்கும், படி. வீட்டுக்குள்ளே இருந்து ஜேகே வருவதற்கு வீட்டுக்குள்ளேயே ஒரு படி வைத்திருந்தார். சத்தம் கேட்டு விட்டு ஜேகே படி வழியாக ஏறி மாடியிலே போய் ஜன்னலை திறந்து பார்த்தால் மாடியில் போய் ஜன்னல் திறக்கிற இடத்தில் தென்னை மரத்தின் காய்களும் அவனும். ஆமா, விளக்கை போட்டுவிட்டு அருகாமையில் ஜெயகாந்தன் அவரை பார்த்து, எங்கையா போயிருந்தீர், பகலெல்லாம் உம்மை தேடினேன் என்று ஜெயகாந்தன் கேட்கிறார். இதை ஜெயகாந்தன் எழுதியிருக்கிறார். எழுதியதை உரையாடலிலும் ஒரு முறை நாங்கள் சுவாரஸ்யம் கருதி ஜேகே அப்படி கேட்போம். இந்த வீடு தானே நான் ஜேகே அந்த தேங்காய் திருட வந்தது. ஆமா, அது எப்படி ஜேகே, அதுவா அப்படின்னு ஆரம்பிப்பார். அப்புறம் நாங்கள் அது சுவாரஸ்யமாக ஒன்றையே 100 முறை ஜெயகாந்தன் சொல்ல கேட்பது ஆனந்தம், ஆசீர்வாதம். ஆமா, பகலெல்லாம் தேடினேன் எங்கேயா போயிருந்தீர்னா. திருட வந்தவனுக்கு திக்குன்னு ஆயிடுச்சு. அவன் அங்கிருந்து பார்த்து அப்படின்னா பதறாது. யாரு? ஜேகே. பகலெல்லாம் தேடினேன், இப்போதுதான் நேரம் கிடைத்ததா, பரவாயில்லை, காயை வெட்டி இறக்கிக்கொள், உனக்கு எவ்வளவு கூலி வேண்டுமோ அவ்வளவு காயை எடுத்துக்கொண்டு மிச்சத்தை வைத்து விட்டு போய்விடு என்று விளக்கை அணைத்து விட்டு மூடிட்டு போயிட்டார். இந்த கணத்தில் நீங்கள் எல்லோரும் நீங்கள் ஒரு வீடு வைத்திருந்து அந்த வீட்டில் நீங்கள் ஒரு 20 ஆண்டு தென்னை மரம் வளர்த்து அதை ஒருவன் திருட வந்திருந்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று யோசித்து பார்க்க வேண்டும். ஆம்பளையெல்லாம் வாங்கோ அப்படின்னு 50 வீட்டுக்காரர்களையாவது சத்தம் போட்டு கூப்பிட்டிருப்பீர்கள் இல்லையா? ஆம்பளையெல்லாம் வாங்கோ, திருட வந்துட்டான், திருட வந்துட்டான், திருட வந்துட்டு ஆம்பளையெல்லாம் வாங்கோன்னு. ஆனால் ஜேகே அதை செய்யவே இல்லை. நான் ரொம்ப வியப்போடு ஜேகேயிடம் கேட்டேன், வீட்டிற்குள் ஒரு திருடன் இவ்வளவு அருகாமையில் தென்னை மரத்தில் அப்படி எளிமையாக அவனோடு உரையாடி நட்பு பாராட்டி விட வேண்டும் என்று உங்களுக்கு எப்படி தோன்றியது? பதட்டம் இல்லாமல் இதுக்கு நமக்கு தோணுது இல்லை. How you are able to react like this? இப்போ நானே யோசிச்சு பார்க்குறேன், நானே கூட இறங்கியா அப்படின்னு ஏதாவது சொல்லியிருப்பேன். ஜேகே சொன்னார், நான் பதட்டப்பட்டு ஒருவேளை அவன் அங்கிருந்து கீழே விழுந்தால் அதனினும் பெரிய திருட்டு உண்டா என்று கேட்டார். பாருங்க மனிதர்கள் எப்படி பேசுறாங்கன்னு பாருங்க. நான் பதட்டப்பட்டு அவன் சத்தம் போட்டு அவன் அங்கிருந்து கீழே விழுந்து இறந்து போனால் அதனினும் திருட்டு உண்டா அப்படின்னார். ஆகா, பிறகு அதெல்லாம் கற்றுக்கொண்டது என்றார். எது என்று கேட்டேன். அப்படி அவனை பார்த்த மாத்திரத்தில் பதட்டம் இல்லாமல் அவனோடு அன்பாக பேச முடிந்ததை நான் கற்றுக்கொண்டிருந்தேன் என்றார். இந்த மாதிரி சமயங்களில் ஒரு மௌனத்தை ஜேகே அனுஷ்டிப்பார். அப்படி குனிஞ்சு நீங்கள் குறுக்கிடக்கூடாது, நீங்கள் அவர் மௌனத்திற்கு காத்திருக்க வேண்டும். மௌனம் கலைந்து சொன்னார், திருலோக சீதாராம் கற்றுக் கொடுத்தார்னு சொன்னார்.
நான் இதை எழுதியிருக்கிறேன். ஜே.கே இறந்த அந்த மாதம் உயிர்மையில் எழுதிய கட்டுரையில் நான் இதை பதிவு செய்திருக்கிறேன். இதற்கும் திருலோக சீதாராமுக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்கக்கூடாது. ஜே.கே இடத்துல சொல்ல மாட்டேனா என்று கோபப்பட்டு விடுவார். ஆமாம், அமைதியாக காத்திருக்கிறார். அந்த மௌனத்திற்கு பிறகு சொன்னார், சொந்த ஊரில் ரொம்ப சிரமமாகி கஷ்டமாகி குடும்பத்தை எல்லாம் கொண்டு போய் திருச்சியில் விட்டு விட்டு, திருச்சியில் ஒரு 4-5 நாட்கள் பிள்ளைகளையும் மனைவி வீட்டில் அவங்க உங்க அம்மா வீட்டில் கொண்டு போய் விட்டு விட்டு குழந்தைகளையும் மனைவியையும் கொண்டு வந்து ஒரு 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 குறிப்பிட்ட காலம் ரொம்ப கஷ்டமான ஒரு காலம். குழந்தைகளும் மனைவியையும் கொண்டு போய் மனைவியின் தாயார் வீட்டில் விட்டு விட்டு தானும் பாரமாக இருக்கக்கூடாது என்று அவர்கள் வற்புறுத்தியும் கேட்காமல் சொந்த ஊருக்கு திரும்பி வருகிறார் கவிஞர். ஜெயகாந்தன் சொன்னார் எனக்கு, ஊருக்கு திரும்பி வந்தால் வீட்டு வாசலில் ஒரே கூட்டம். கூட்டத்தை விலக்கியபடியே கவிஞர் வந்தார். என்னன்னார், உங்க வீட்டுல கன்னம் வச்சிருக்கான். கிட்ட வீட்டுக்கு பின்பக்கத்து சுவரில் கன்னம் வச்சிருந்துச்சான். கன்னம் வச்சிருந்தவொடனே இவர் விறுவிறுன்னு கவிஞர் கூட்டத்தை விலக்கி கொண்டு வீட்டின் கொல்லைப்புறம் போனார். கன்னக்குழி பெரிய குழி இருந்தது. கன்னக்குழிக்கு பக்கத்திலே அமர்ந்தார் திருலோக சீதாராம். கேவி கேவி ஆள ஆரம்பித்தார். ஊர்க்காரர்கள் சொன்னார்கள், ஐயர் வீட்டில் பெருசா களவு போயிடுத்து, ஐயர் அழுகிறாரு அப்படின்னு ஊரே சொல்லிட்டான். ஒருத்தர் சமாதானப்படுத்தி, என்ன நிறைய பொண்ணு பொருள்லாம் வச்சிருந்தீங்களா? ஏன்னா அவர் பொற்காசு புலவர், அவர் பாடியதற்கு பொற்காசெல்லாம் ஒரு காலத்துல வாங்கியிருக்கார். ஏற்ற இறக்கமும் இருக்கும்ல வாழ்க்கையில, பகலும் இரவும் போல ஓஹோன்னு இருந்த காலமும் இருந்தது, கொஞ்சம் கடினமான காலமும் இருந்தது. இந்த கடினமான காலம் மக்களுக்கு எப்பவுமே தெரியாது. பொற்காசு புலவர் வீட்டில் களவு போயிருச்சு, அதுதான் கவிஞன் கண்ணக்குழியை பார்த்து அழுகிறான் என்று, என்ன ஐயரே எல்லாம் களவு போயிருச்சான்னு கேட்டபோது, இதெல்லாம் ஜேகே சொல்றார். ஆமா, என்ன ஐயரே எல்லாம் களவு போயிருச்சான்னு கேட்டபோது, ஏதுமில்லாத இந்த ஏழையின் வீட்டில் திருட வந்த ஏழை யார் என்று நினைத்து அழுகிறேன் சொன்னாராம். இது ஜெயகாந்தன் சொன்னா எப்படி இருக்கும்? ஆமா, அந்த நூற்றாண்டு விழாவுக்கான அழைப்பை ரவி சுப்பிரமணியம் எனக்கு தொலைபேசியில் சொன்ன கணத்தில் நான் உணர்ந்தது, ஐயோ ஜேகே இல்லையே. ஆனால் அந்த இடத்தை இந்த மனிதர் பூர்த்தி செய்தார். நான் அவரை அறிவேன், நான் அவரை அறிவேன். ஆமா, மைபொதி விளக்கே என்ன மனங்கொண்ட மனிதர்கள், அதான் சேர்க்கிறார். மைபொதி விளக்கே என்ன மனங்கொண்ட மனிதர்கள் வாழுகிற இந்த உலகத்தில் ஒளிச்சமாக நட்பும் உயிருமாய் வாழ்ந்த ஒரு மனிதன் தன் நண்பனின் மறைவை, தன் கணக்கு தீர்ந்து போனதை சொல்லி அப்படி ரெண்டு கைகளாலே கண்களில் பெருகிய கண்ணீரை துடைக்கிற அந்த காட்சியை கண்ணீர் இல்லாமல் அந்த ஆவணப்படத்தை கல்லஞ்சக்காரர்கள் தான் கடந்து போக முடியும். ஆமாம், தன் வீட்டில் தென்னை மரத்தில் திருட வந்தவனை மனிதனாக நடத்தும் மாண்பை எனக்கு திருலோக சீதாராம் கற்றுக் கொடுத்தார் என்று பாரதி ஜெயகாந்தன் சொன்னார். அதை விட ஒரு அற்புதமான அழகிய சம்பவத்தை இன்னொரு PK சொன்னார். அவர் பேர் பி கிருஷ்ணமூர்த்தி. புதுக்கோட்டையில் ஏறக்குறைய 1.5 லட்சம் புத்தகங்கள் கொண்ட ஒரு நூலகத்தை வைத்திருக்கிறார். அதற்கு ஞானாலயா என்று பெயர் வைத்திருக்கிறார். ஞானாலயா நூலகத்தின் சிறப்பு, சுப்பிரமணியம், நீங்கள் ஒரு முறை அங்கு போய் வர வேண்டும். உங்கள் தந்தையார் வாழ்ந்த காலத்தில் பதிப்பித்த அனைத்து புத்தகங்களின் முதல் பதிப்பு இருக்கிற ஒரு நூலகம் அது. அந்த நூலகத்தின் தனிச்சிறப்பே 1908ஆம் ஆண்டு பாரதி வாழ்ந்த காலத்திலேயே வெளியான பாரதியார் சுதேச கீதங்கள் தொகுப்பு புத்தகம் காண கிடைக்கிற ஒரு அரிய நூலகம் அது. அந்த நூலகத்தின் சிறப்பே முதல் பதிப்புகள் இருந்த இடம். அந்த நூலகத்தை நடத்தி கொண்டிருக்கிற கிருஷ்ணமூர்த்தி திருலோக சீதாராமை நேரில் கண்டவர், அவரோடு பேசியவர், உரையாடியவர். அவருக்கும் திருலோக சீதாராம் போலவே அவேரா கிருஷ்ணசாமி ரெட்டியாரும் நெருக்கமான பழக்கம். அவேரா கிருஷ்ணசாமி ரெட்டியாரும் திருலோக சீதாராமும் நெருங்கிய நண்பர்கள். திருச்சியில் அன்றாடம் சந்திக்கிறவர்கள், அன்றாடம் பேசி ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை நடைப்பயிற்சி போகிறவர்கள். அந்த காலகட்டத்தில் திருச்சியில் வந்து தங்கியிருந்தார் பாரதியாரின் துணைவியார் செல்லம்மா. அவருடைய மறைவுக்கு பிறகு வறுமை விரட்ட, வாழ்க்கையை விரட்ட திருச்சியில் வந்து தங்கியிருந்த செல்லம்மா பாரதியை இவர் சொல்லித்தான், இந்த ஆவணப்படம் பார்த்துத்தான் எனக்கு தெரியும், செல்லம்மா பாரதியின் உயிர் திருலோக சீதாராமின் மடியில்தான் பிரிந்தது என்கிற உண்மையை நான் அதுவரை அறிந்திருக்கவில்லை. அப்படியானால் எவ்வளவு ஆத்மார்த்தமாக இருந்திருக்க வேண்டும். நான் ஆண் வாரிசு என்று சொன்னது பிழையே இல்லை. அன்றாடம் சாயங்காலமானால் கிருஷ்ணசாமி ரெட்டியாரும் திருலோக சீதாராமும் நடையாக நடந்து செல்லம்மா பாரதியார் இருக்கிற வீட்டுக்கு போவார்கள். அந்த வீட்டுக்கு போன உடனே ரெண்டு பேரும் செய்கிற முதல் வேலை, மேல் துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி, சைவர்களோ வைணவர்களோ திருக்கோவிலுக்கு போனால் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்கிற பழக்கம் வைத்திருப்பதை போல செல்லம்மா பாரதியை கண்ட மாத்திரத்தில் கிருஷ்ணசாமி ரெட்டியாரும் திருலோக சீதாராமும் சாஷ்டாங்கமாக விழுந்து காலில் வணங்கி பிறகுதான் சேமலாபங்களை விசாரித்துக் கொள்வது வழக்கம். இது அன்றாட நடக்கிற இந்த காலகட்டத்தில் ஒரு முறை பாரதிதாசன் திருச்சியிலே வந்து தங்கியிருக்கிறார். ஆனால் பாரதிதாசனுக்கு அப்போது சுயமரியாதை இயக்கத்தில் ஈடுபாடு வந்துவிட்டது. எனவே பாரதிதாசனுக்கு சொல்லாமலே தான், செல்லம்மா இருப்பதை சொல்லாமலே தான் திருலோகமும் கிருஷ்ணசாமி ரெட்டியாரும் செல்லம்மாவை பார்க்க போவார்கள். பேசிக்கொண்டே இருப்பார்கள். சாயங்காலமானதும் ரெண்டு பேரும் புறப்பட்டு விடுவார்கள். பாரதிதாசன் கேட்பாராம், ஏய் எங்கேயா போறீங்கோ அப்படின்னு. இங்கே ஒரு இடத்துக்கு போகிறோம், வந்துடுவோம், போயிடுவாங்களாம்.
இவர் அழைச்சிட்டு போகக்கூடாது. ஏன் அவரை அழைச்சிட்டு போனான்னா அவருக்கு தான் தெரியுமே அப்படின்ன போது, நம்ம போனால் ஆவேரா சொன்னாராம், நம்ம போனால் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்குவோம். அவர் பெரிய பகுத்தறிவாயிட்டார் இப்போ, அவருக்கு இதெல்லாம் பிடிக்குமோ இல்லையா தெரியாது, அவரை கூட்டிகிட்டு போவேணா நம்மளே போயிட்டு வருவோம். ஒரு 4-5 நாள் போன பிறகு 5வது நாள் 6வது நாள் கிளம்பும்போது பாரதிதாசன் டெய்லி இந்த நேரமான எங்கேயா போறீங்க அப்படின்னு கேட்டாரா. இல்லை, இங்கே ஒரு இடத்துக்கு போகிறோம். எங்கேயா போறீங்க? அதற்கு மேல் மறைக்க முடியாமல் பாரதியார் சம்சாரம் செல்லம்மா பாரதி இங்கே இருக்கிறாங்க. அடாப்பாவிகளா, நானும் வரேன் கிளம்பினாராம். பாரதிதாசன் 6 அடி 3 அங்குல உயரம். ஆமாம், குஸ்தி பயில்வான். ஆமாம், நல்ல கர்லாக்கட்டையெல்லாம் போட்டு உடம்பு திமிரா ஏற்றி வச்சிருப்பார். அவர் நடந்து வர்றார். இவங்க ரெண்டு பேரும் போகும்போது இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்களாம். ஆமாம், இன்னைக்கு நம்ம போனது நமஸ்காரம் பண்ணுவோம், அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா இவங்க இருக்கிறாராம். ஆவேரா சொன்னாராம், ஆவேரா சொல்றாராம், நம்ம போனது நமஸ்காரம் பண்ணுவோம், இவர் என்ன பண்ணுவார்? அவர் என்ன பண்ணிட்டு போறார்? யார்? திருலோக சீதாராம். அதான் உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாத வாழ்க்கை. அவர் என்ன பண்ணிட்டு போறார்? நம்ம எப்பவும் போனா என்ன பண்ணுவோமோ அதை பண்ணுவோம், நீர் வாரு கவலையே படாது அப்படின்னு கூட்டி வர பாரதிதாசன் பின்னால் வர்றார். ரெண்டு பேரும் போறாங்க, செல்லம்மா வர்றாங்க. திருலோக சீதாராமும் ஆவேரா கிருஷ்ணசாமி ரெட்டியாரும் நடுஜாங்கடியாக விழுந்து கும்பிட்டுட்டு எந்திரிச்சிட்டு சைடில் நின்று பார்த்தா பாரதிதாசனை காணோம். சாஷ்டாங்கமா பாரதிதாசன் விழுந்து கிடக்காரு. ஆமா, வெளியில வந்த உடனே ஆவேரா கிருஷ்ணசாமி ரெட்டியார் கேட்டாராம், பகுத்தறிவு சுயமரியாதையெல்லாம் பேசுவீர், இதெல்லாம் செய்ய மாட்டீர்னு நாங்கள் நினைச்சோம், நாங்கள் பேசிட்டே வந்தோம்னா. பாரதிதாசன் சொன்னான், அடப்போடா முட்டாள், இந்த உலகத்துல ஐயரை முழுசா பார்த்தது அந்த அம்மா ஒருத்தி தாண்டா அப்படி கொண்டாடி இருக்காங்க. நான் இன்றைக்கு சொல்கிறேன், ஆமா, அந்த மகாகவியின் பாடல்களை மேடைதோறும் ஊரெங்கும் முழங்கி முழங்கி பாடி அவன் புகழை உலகத்திற்கு அறிய செய்த பெரும் புண்ணியந்தான் நீங்கள் சொன்னது போல் உங்கள் எல்லோரையும் இந்த உயர்ந்த இடத்தில் வைத்திருக்கிறது. ஆம், அவர் கணக்கு தீரவில்லை. அவர் உயிர் வேண்டுமானால் பிரிந்திருக்கலாம், ஆனால் கணக்கு புது கணக்காகி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் கவிஞனாய் எழுத்தாளனாய் இருக்கிற ஒருவனை அவன் குழந்தைகளும் குடும்பமும் கொண்டாடுவதை விட அதிசயம் தமிழ்நாட்டில் எதுவும் கிடையாது. ஆமா, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் எழுத்தாளன் என்றாலே நீ என்ன செய்யறன்னு கூட கேட்க மாட்டான், என்ன எழுதிக்கிங்க கூட கேட்க மாட்டான். எழுத்தாளன் சொன்ன அடுத்த நிமிஷம் இம்மிடியட் ரியாக்ஷன், சாப்பாட்டுக்கு என்ன பண்ற என்றுதான் கேட்பான். அப்படித்தான் பொருளாதார ரீதியான இழப்பு, ஏற்றத்தாழ்வுகள் அது பாரதிக்கு இருந்தது.
அது திருலோகத்திற்கு இருந்திருக்கிறது, அது S. Ramakrishnan னுக்கு இருந்தது, எனக்கு இருந்தது. நாளை வரலாம், அது வேறு. ஏற்றத்தாழ்வு இல்லாத ஒரு வாழ்க்கையை இங்கு யாரும் வாழ்ந்துவிடவே முடியாது. நான் 1000 கூட்டங்களில் சொல்வேன், அலைகள் பொங்கி ஆர்ப்பரிக்கும் ஒரு மகா சமுத்திரத்தை கூட, அலைகள் பொங்கி ஆர்ப்பரிக்கும் ஒரு மகா சமுத்திரத்தை கூட காலில் துளி கூட ஈரம்படாமல் கடந்து போய்விட முடிகிறது. ஆனால் வாழ்க்கை என்னும் சிறு நதியை கண்ணீர் இல்லாமல் யாராலும் கடந்து போக முடிவதே இல்லை. அந்த கண்ணீரின் துளிகளை நிரப்பித்தான் பல நாட்கள் எழுதுகிறோம், பேசுகிறோம். பாரதி விழாவிற்கு போய்விட்டு பேசி முடித்த பிறகு விழாவிற்கு அழைத்தவர்கள் யாரையும் காணாமல் நான் தேடியிருக்கிறேன். அந்த அனுபவம் எஸ்ராவுக்கு உண்டு. அழைத்தவர்கள் யாரையுமே காணாமல் நான் தேடியிருக்கிறேன். டெல்லிக்கு போய் 3 மணி நேரம் உயிரை கொடுத்து உருக்கி பாஞ்சாலி சபதத்தை கவிஞர் பாடி முடித்த பிறகு இதே போல டெல்லியில் வாழ்ந்து கொண்டிருந்த வசதியும் வனப்பும் மிக்க தமிழர்கள் கூடிய சபையில், வசதியும் வனப்பும் மிகுந்த நிறைந்த சபையில் 3 மணி நேரம் திருலோக சீதாராம் பாரதியின் பாஞ்சாலி சபதத்தை பாடி முடித்த பிறகு அப்போது டெல்லி பல்கலைக்கழகத்தில் பணியாற்றிய பேராசிரியர் சித்தலிங்கையா, அவர் மூவாவின் மாணவர். மூவாவின் மாணவரான சித்தலிங்கையா கவிஞருக்கு பொருள் உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக கையில் ஒரு தட்டெடுத்து கொண்டு அந்த கூட்டத்திற்குள்ளே போய் தட்டு ஏந்துகிறார். பாஞ்சாலி சபதத்தை 3 மணி நேரமும் கேட்டு திரௌபதி துகில் உரியப்பட்ட போது கண்ணீர் உதுத்த பெண்மணிகள், வீமன் சிறந்த போது கோபம் கொண்ட ஆண்கள் தட்டை திரும்பியே பார்க்கவில்லை. தட்டை திரும்பியே பார்க்கவில்லை. மறுநாள் உரையாடிய போது கவிஞர் சொன்னாராம், என்னையா இது கூட்டம், என்னையா மனிதர்கள். ஆம், இந்த கசப்பு தான் வாழ்ந்த காலத்தில் பெரும் மேதைகளுக்கு இந்த சமூகம் கொடுத்திருக்கிறது. ஆனால் அதையும் மீறிய ஒரு வாழ்க்கையை வாழுகிற வலிமை, ஆற்றல் சிலருக்கு இருந்திருக்கிறது. அதைத்தான் சுப்பிரமணியன் சொன்னார், அப்பா எங்களுக்கு கொடுத்தது இலக்கியம் மட்டும் இல்லை, வாழ்க்கையை எதிர்கொள்ளும் நம்பிக்கையை. அதுதான் ஒரு தகப்பன் தன் குழந்தைகளுக்கு வைத்து விட்டு போக வேண்டியது. நான் சொல்லுகிறேன், ஒருவேளை எழுதி பெரும்பொருள் சம்பாதித்திருந்தால் நீங்கள் 7 பேரும் ஒற்றுமையாக இருந்திருக்க மாட்டீர்கள். ராமகிருஷ்ணன் ஒரு கதை எழுதியிருப்பார், எங்களுக்கு நேரம் இருக்கா என்று தெரியவில்லை. ராமகிருஷ்ணன் ஒரு கதை எழுதியிருப்பார், ரொம்ப செல்வம் வைத்திருப்பார், ஒரு பணக்காரர், ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை. படுத்த படுக்கையாயிருவார், மரண படுக்கையில் இருப்பார். அவருக்கு 3 குழந்தைகள். அவருக்கு இரவானால் ஒரு கனவு வரும். என்ன கனவு? 3 திருடர்கள் வீட்டுக்குள்ளே வந்து அவரை கட்டி போட்டு அவர் சம்பாதித்த செல்வங்களை எல்லாம் கொண்டு போகிற மாதிரி ஒரு கனவு வரும். 2-3 நாள் தொடர்ந்து இந்த கனவு வரும். 4வது நாள் விழித்து தன் சொத்துக்கள் முழுவதையும் தன் குழந்தைகளுக்கு எழுதி வைப்பார். கனவு நின்றுவிடும். ரைட்டா?
தந்தை மகற்காற்றும் உதவியை உங்கள் தந்தை உங்களுக்கு செய்தார். மகன் தந்தை காட்டும் உதவியை நீங்கள் செய்தீர்கள். இதனினும் பேரின்பமான பெரிய வாழ்க்கையை ஒரு கவிஞன் ஒரு புலவன் வாழ்ந்து விட முடியாது. வாழ்கிற காலத்தில் ஐயோ பாரதியார் எழுதவில்லையா, பொய்க்கணக்கு பொய்க்கணக்கு, செட்டியார் கணக்குக்கு பொய்க்கணக்கு, உப்புக்கும் புளிக்கும் என்னை ஏன் அலைய வைக்கிறாய், பராசக்தி நீ என்னை இப்படி செய்து கொண்டிருந்தால் நான் உன்னை பாட மாட்டேன். அடுத்த வரி பாரதியார் சொன்னார், நீ உண்டென்று யார் சொன்னதுன்னு கேட்டார். ஒரு ஆகஸ்ட் மாதம் சித்தக்கடல்னு பென்சில்ல இருக்கிற குறிப்பது. ஆமா, எந்த பராசக்தியை பாரதி கேட்கிறான், எந்த நாத்திகனும் கேட்கிற கேள்வியை கேட்டான், நீ உண்டென்று யார் சொன்னது? அடுத்த வரி, சரி சரி என் தேவைகளை கவனித்துக்கொள், உன்னை பாடுகிறேன் நான். பாரதியார். இதுதான் இந்த மாமனிதர்கள். அந்த மாமனிதனை அறிந்து கொண்டார். நீங்க பாரதி மறைவு முதல் மகாகவி வரை என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. பேராசிரியர் ஆ மார்சும் கலாநிதி சிவத்தம்பியும் இணைந்து எழுதிய மிகச்சிறந்த ஒரு ஆய்வு நூல். அந்த நூல்தான் பாரதியின் கவிதைகளை விடுவிப்பதற்கு ஒரு மாபெரும் இயக்கம் எப்படி பணியாற்றியது என்பதை மிகச்சிறப்பாக திருகோ சீதாராமின் பெருமைகளோடு குறிப்பிடுகிறது. சுதந்திர இந்தியாவில் விடுதலைக்கு முன்பு மணிமண்டபம் ஒருவருக்கு கட்டப்பட்டதென்றால் அது பாரதிக்கு மட்டும்தான். இன்றைக்கு ஒரு தலைமுறை பாரதியை கொண்டாடுகிறது என்றால், பாரதியை அறிந்திருக்கிறது என்றால், பாரதியின் ஒரு ராஜபாட்டையின் வழியே தமிழில் எழுத வந்தவர்கள் வந்தார் என்றால், பாரதி உருவாக்கிய ராஜபாட்டைக்கு பாதை காட்டி இதோ இந்த திசையில் போ என்ற திசை காட்டியாய் வாழ்ந்த மாமனிதன் திருலோக சீதாராம். வாராவுக்கு இணையாக ஒரு முறை அரவிந்தர் எழுதினார், காசில்லாமல் பணம் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. தன் நண்பருக்கு எழுதினார், I cannot lead a life like Subramania Bharati with negative quantity of money. Negative quantity of money என்பது எப்படி தமிழில் மொழிபெயர்ப்பது என்று நீதியரசர் ராமசுப்ரமணியம் ஒரு முறை கேட்டார். எனக்கு கூட தெரியவே இல்லை. I cannot lead a life like Subramania Bharati with negative quantity of money என்று அரவிந்தர் தன் நண்பருக்கு எழுதினாராம். ஆனால் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த போதிலும் எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் என்று பாடிய மகாகவியை தன் வாழ்நாளில் ஏற்றுக்கொண்ட திருலோகமும் கூட அப்படித்தான் எழுதினார். ஒரே ஒரு கவிதை, அவரது கவிதையை மட்டும் இந்த அரங்கில் நான் வாசித்தால் பொருளியல் தேவைகளுக்கான போராட்டத்தில் ஒரு மனிதன் இருந்தான் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுவும் ஒரு எழுத்தாளன், ஒரு கலைஞனுக்கு அது ரொம்ப சகஜமானது. ஆமா, சினிமா வரைக்கும் வந்து விட்டது, பிரிக்க முடியாதது. ஆனால் அந்த வாழ்க்கையை கடந்து ஒருவன் பாடுகிறான். திருலோக சீதாராம் மாதிரி ஒரு மனிதனை பற்றி பேசுகிற போது கம்பீரமாக நின்று பேச வேண்டாமாயா? என்னையா அது?
அடச்சே, சரி விடுங்க, விட்டு விட்டுரு, அது ஒன்றும் ஆகாது, அது அவ்வளோதான். காலையில் மோட்டுக்களை அமர்ந்தே ஒரு காகம் கரைந்திட கேட்டதுண்டு. வாழ்க்கை பாருங்க, துன்பங்களை கடந்த ஒரு வாழ்க்கை, துன்பங்களை அப்படி எளிதில் கடந்து போகிற ஒரு வாழ்க்கை, வாழ்க்கையை வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அதெல்லாம் அவர்களெல்லாம் பிழைத்தவர்கள் அல்ல, வாழ்ந்தவர்கள். காலையில் மோட்டுக்களை அமர்ந்தே ஒரு காகம் கரைந்திட கேட்டது உண்டு. சோலை பறவைகள் சோர்வகற்றி வெளிச்சோதியில் நீந்திடச் சென்றது உண்டு. எட்டு திசை வெளியெங்கும் பறந்து உணவு எப்படியோ தேடி எஞ்சியதை கட்டி அணைத்து அலகால் சிறகால் இருகால் விரலாலும் எடுத்து வந்து பட்டுடல் மேனி படபடக்கும் சிறு பார்ப்பு பசியார பக்குவமாய் கொட்டி நிறைக்கின்ற கூரலகால் உடல் கோதி மகிழ்கின்ற கொள்கையினை கண்டு வியக்கிற காட்சியுண்டு. பல கற்பனை வல்லமை கற்றதுண்டு. உண்டறிவென்னும் உபாயம் உண்டு. கிளர் உள்ளத்து உணர்ச்சியின் ஊற்றும் உண்டு. செப்படி வித்தைகள் செய்த பின்னும் கோடி சென்மம் எடுத்து சிறந்த பின்னும் எப்படி வாழ்வது இங்கு என்பதே மானுடருக்கு இன்னும் விளங்காதது அதிசயமே. இதுதான் திருலோக சீதாராம். 1982ஆம் ஆண்டு மகாகவி பாரதி நூற்றாண்டு விழாவில் திருலோகம் என்ற பெயரை நான் கேள்விப்பட்டேன். முதலில் சொன்னேன். இதோ அந்த பாக்கியம் இன்றைக்கு அவரது நூற்றாண்டு விழாவில் நிற்கும் வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. நான் ராமகிருஷ்ணன் சொன்னதை வழிமொழிகிறேன். நாங்கள் முன்கை எடுக்கிறோம். அவர் வாழ்ந்த திருச்சியில் அவருக்கு நூற்றாண்டு விழா நடத்த வேண்டும். அவர் சொந்த ஊரில் நடத்த வேண்டும். ஊர்க்காரர்களுக்கு ரோஷம் வருகிற மாதிரி நடத்த வேண்டும். முடியுமானால் நூற்றாண்டு விழாவின் இறுதி நிகழ்ச்சியை ரவிசுப்பிரமணியத்தின் ஆவணப்படத்தோடு எட்டேபுரத்தில் போய் நிகழ்த்துவோம். அங்கே ஆம், 1982ஆம் ஆண்டு பாரதி நூற்றாண்டு விழா கவியரங்கில் பரிணாமன் பாடினார். அந்த பாடலுக்கு நினைவுக்கு வருகிறது. மண்ணெண்ணெய் விளக்கினில் பாட்டு கட்டி இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தேன். மண்ணெண்ணெய் விளக்கினில் பாட்டு கட்டி இந்த மண்ணுக்கு கொண்டு வந்தேன். அந்த மாகவி இங்கெங்கோ மறைந்திருப்பான் என்று மனப்பால் குடித்து வந்தேன் என்று நூற்றாண்டு விழாவில் பரிணாமன் பாடினார். நான் நம்புகிறேன், இந்த அரங்கில் எங்கோ திருலோகம் இருக்கிறார். நன்றி.